அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. அனைவருக்கும் இனிய tamilputhaandu வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இந்த புத்தாண்டில் எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டும், ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும், மன மகிழ்ச்சியும் அனைத்து செல்வங்களும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த புத்தாண்டை வரவேற்போம். நைட்டே பார்த்தீங்கன்னா சித்திரை கனி காணுதல்னு சொல்லுவோம் இல்லையா, kanikanuthal அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே நம்ம வந்து பழ வகைகள்லாம் எடுத்தோம். முக்கனிகள் வந்து நம்ம வைக்கணும் அதனால மா, பலா, வாழை இதுதாங்க.
வைக்கணும் அப்படிங்கிறதுனால
மற்ற பழங்கள் சேர்த்து வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மா, பலா, வாழை இந்த முக்கனிகளும் வைத்து பூக்கள் வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காசு எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து தானியங்கள் அரிசி, பருப்பு நமக்கு வந்து நிறைவாக இந்த வருஷம் பூரா நமக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதை எடுத்து வைக்கிறோம். அப்புறம் வீட்டில் இருக்கிற காசு நகைங்க எடுத்து வைக்கிறோம். இந்த கண்ணாடி மெயினாக வைக்கணும். இந்த கண்ணாடியில் இந்த பொருட்களை எல்லாம் வந்து பிரதிபலிக்கிற மாதிரி நம்ம வச்சு நைட்டே நம்ம என்ன பண்ணிடணும், கா காலைல எந்திரிச்ச உடனே இது இதில் முகத்தில் முழிக்கிற மாதிரி நம்ம ஹாலில் வந்து எடுத்து வச்சிடணும். காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள்லாம் அதில் தான் நம்ம கண் விழித்து பார்த்து வணங்கி அந்த புத்தாண்டை வந்து நம்ம தொடங்கணும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்சதும் வந்து நம்ம
இந்த தாம்பாளத்தில் வச்சிருந்த பொருட்களை எல்லாம் பார்த்துட்டு kanikanuthal முடிச்சுட்டு
வந்து மற்ற வேலைகளை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த தாம்போல தட்டில் தான் நம்ம வந்து கண் வந்து விழிக்கணும். அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு காலை வேலைகளை வந்து ஆரம்பிக்க வேண்டியது தான். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா அப்புறம் ஒரு பாப்பா அவங்க அப்பாலாம் ஒருத்தர் ஒருத்தராக எழுந்திரிச்சு அப்புறம் வந்து பார்த்தாங்க. எல்லாரும் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு kolam போடுறது இன்றைக்கி வந்து விசேஷம். இது வந்து ஒரு ரெண்டு எறும்புகள் ஏதோ ஒன்று சாப்பிட்டுச்சுன்னு சொன்னால் அது வந்து நமக்கு புண்ணியம். ஒயிட் டைல்ஸாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால நான் வந்து மஞ்சத்தூள் வந்து கலந்துருக்கேன். அதை வச்சு நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து வெளியில் மட்டும் நான் வந்து போட்டு விட்டேன். வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து போடாமல் வெளியில் படி, அதுக்கப்புறம் வந்து வெராண்டா அங்கே மட்டும் நான் போட்டேன். வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் போட்டால் பசங்க வந்து ஈரம் காயறதுக்குள்ளே மிதித்து அதை வந்து வீணடிச்சிருவாங்க. அதனால் நான் வந்து வெராண்டாவில் அவங்க நடக்காத இடத்துல நான் வந்து போட்டேன். நம்ம வந்து அருகாலுக்கு முன்னாடி இந்த மாதிரி போடுறது தான் ரொம்ப நல்லது. நுழைவாயில் இடத்துல நம்ம இந்த பச்சரிசி மாக்கோலம் போட்டோன்னு சொன்னால் ரொம்ப நல்லது. எல்லாமே நம்ம நிலவாசப்படிக்கிட்டு தான் நம்ம எல்லா கோலமே ரொம்ப அதிகமாக போட்டு விளக்கேற்றுவோம். அதனால் அங்கே மட்டும் நான் வந்து போட்டிருந்தேன். பச்சரிசி மாவு இருந்தால் கூட தண்ணியில் கரைச்சி அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா அரிசி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினா கூட போதும். அதை என்ன பண்ணலான்னா பச்சரிசியை ஊற வச்சு மிக்சியில் நல்லா ப அரைச்சிக்கணும். மைய அரைச்சி அதை வந்து ஒரு சின்னதாக ஒரு நல்ல சுத்தமான ஒரு கிளாத் எடுத்து அதில் நம்ம எடுத்து அதில் டிப் பண்ணி தான் அந்த kolam வந்து போடணும். மோஸ்ட்லி பொங்கல் அந்த மாதிரி ஒரு விசேஷமான நாட்கள் நம்ம இப்படி தான் போடுவோம். பாரம்பரிய முறையே இந்த மாக்கோலம் தான், பச்சரிசி மாவு kolam தான். அதனால் அதை வந்து போட்டுட்டு அப்புறம் ஸ்டவ்க்கிட்டேயும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருந்தேன். அங்கேயும் வந்து kolam இன்றைக்கி போட்டு நம்ம இந்த மாதிரி தான் வந்து சுத்தப்படுத்திட்டு kolam போட்டுட்டு தான் சமையலை வந்து நம்ம ஆரம்பிக்கணும்.
புது வருஷம் நமக்கு நல்லபடியாக இப்படி தான் வந்து தொடங்குனுச்சு. பூவெல்லாம் நல்லா பூத்துருந்துச்சு. எல்லாமே பறித்து சாமிக்கு வந்து எடுத்து வைக்கணும். காலையிலேயே வந்து செடிங்களுக்கு வெயிலுக்கு முன்னாடியே கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரியும். அதனால் வந்து செடிங்களுக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி
வந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் எல்லாருமே எந்திரிச்சு வந்து பார்த்துட்டாங்க. அப்புறம் நம்ம எடுத்து சாமி ரூம்குள்ளே வச்சிடணும். சாமி ரூம்குள்ளே வச்சுட்டு அங்கே வந்து நம்ம விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு தான் நம்ம சமைக்கிற வேலையை நம்ம வந்து ஆரம்பிக்கணும். பசங்க அவங்க அப்பா எல்லாருமே காலையில் எந்திரிச்சு பார்த்துட்டதுக்கப்புறம் நான் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்து அப்புறம் poojai ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாமிக்கெல்லாம் காலையிலே ஃப்ரெஷ்ஷாக பூவெல்லாம் பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கேற்றி தான் இப்போ வந்து நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற வேலைகளை சமையல் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம கா நம்ம தாம்பூலத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாமே வச்சுட்டு நமக்கு வந்து வைக்கிறது இப்போது வெள்ளி காயின்ஸ் இருந்தால் வைக்கலாம், கோல்டு காயின்ஸ் இருந்தாலும் வைக்கலாம். அப்படியே இல்லைன்னா சின்ன சின்ன நகைகள் தோடு வெள்ளி கொலுசு அந்த மாதிரி நம்ம இருந்தால் கூட வைக்கலாம். மெயினாக பார்த்திங்கன்னா காசு வீட்டில் நம்மக்கிட்ட காசு இருக்கும், சில்லற காசு இருக்கும், அதை மட்டும் கூட நம்ம வைக்கலாம். நாணயங்கள் கூட நம்ம வைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னு நாங்கள் எப்படி வைக்கிறது அப்படின்னா நாணயங்கள் இருக்கும், அதை கூட நமக்கு வைக்கலாம். நம்மக்கிட்ட என்ன என்ன இருக்கோ சின்ன பொருள் என்ன இருக்கோ, கா ஒரு ரூபா காயின் இல்லை five rupees ten rupees coin இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்மளால் முடிஞ்சதை வச்சு நம்ம செய்யும்போது கண்டிப்பாக கடவுள் வந்து ஏற்றுப்பாங்க. நம்மளால் முடிஞ்சதை வச்சு செய்யும்போது கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க.
இந்த தானியங்கள் பழங்கள் இது எல்லாமே நமக்கு உணவுப் பொருட்கள் தானே. அந்த உணவுப் பொருட்கள் நம்ம கஷ்டம் இல்லாமல் நமக்கு வந்து இந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இதை வந்து செய்கிறோம். சிறப்பாக வந்து நமக்கு இந்த வருஷம் அமையணும் அப்படின்னு நம்ம மனசில் வந்து நினைக்கும் போது இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அதாவது அதே மாதிரி நமக்கு பாசிட்டிவாக நடக்கும். அதனால தான் நம்ம வந்து இதை வந்து செய்கிறோம். பாப்பா எல்லாமே குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டாங்க. சமையல் வந்து ஆரம்பிச்சாச்சு. சமையலெல்லாம் இன்னைக்கு ஃபுல் வெஜ்ஜி, எதுவுமே நான் செய்கிறத காமிக்கல. என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத மட்டும்தான் நான் வந்து இதில் வந்து காமிச்சிருக்கேன். சாம்பார், முருங்கைக்காய், மாங்காய், அப்புறம் வந்து கத்திரிக்காய், அவரைக்காய் எல்லா காயுமே போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். கோஸு கேரட் போட்டு பொரியல் செஞ்சுருக்கேன். மாங்காய் பச்சடி வந்து கண்டிப்பாக இன்றைக்கி செய்வாங்க. ஒரு மாங்காய் இருந்தது, நம்ம வந்து புளிப்பு சுவை சேர்க்கணுங்கிறதுனால நான் சாம்பாரில் போட்டுட்டேன். மாங்காய் பச்சடியாக நான் வந்து செய்யலை. அப்புறம் பயிர் பாயாசம் தான் ஸ்பெஷல். நம்ம tamilputhaandu அப்படின்னாவே பச்சை பயிர் தான் நமக்கு நான் கண்டிப்பாக சேர்க்கணும். அதை ஸ்வீட்டாக நம்ம வந்து செஞ்சிடணும். அதனால் நான் வந்து பச்சை பயிறு பாயாசத்துக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுருக்கேன், வேக வைக்கணும்.
நம்ம வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம பச்சைப்பயிறு சேர்க்கணும். அதை வந்து அவிச்சு வெல்லம் போட்டு ஏலக்காய் போட்டு உருண்டையும் நான் செஞ்சு வைப்பேன். பாயசம் மட்டும் செஞ்சதுனால நம்ம நான் அதை செய்யலை. இப்போ வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை ஏலக்காய் போட்டு பாயசம் தாளித்து வச்சிட்டோன்னா அது செய்கிற வேலை முடிஞ்சிருச்சு. பாய பருப்பு ஃபுல்லாக வெந்துருச்சு. குக்கரில் வச்சுருந்தேன். அதில் தண்ணி விட்டு கலக்கி கொதிக்க வச்சுருந்தேன். பால் கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்சு ஊற்றிருந்தேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம், நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம், இல்லை பாகா காய்ச்சிட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை இருந்தது, அதனால் நான் அதை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம நெய்லையும் தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பாயசம் வந்து ரெடி ஆகிடும். ஜவ்வரிசியும் நான் இதில் வந்து வேக வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் திருவல் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் திருவல் சேர்க்கலை. ஜவ்வரிசி சேர்த்தா பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், அதனால் தேங்காய் திருவல் சேர்க்கலை. இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ச நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பாயசம். நெக்ஸ்ட்டு வடைக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். வடைக்கு ஒரு டம்ளர் உளுந்து மட்டும் நான் வந்து ஊற வச்சுருந்தேன். மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைச்சாவே ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும், சாஃப்டாக இருக்காது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதுக்கு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ் கட்டி போட்டு நான் அரைச்சிருவேன். ஐஸ் வாட்டர் வந்து போட்டப்போ கொஞ்சம் தண்ணி ஆகிடும் மாவு. அதனால் ஐஸ் கட்டியாகவே போட்டு நான் அரைச்சிருவேன். தண்ணியாகவே இல்லை பாருங்க மாவு. நம்ம தண்ணி ஊற்றாத அரைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். அந்த ஹீட்டை வந்து குறைச்சிரும் மாவு. அந்த ஹீட்டில் வந்து தான் ட்ரை ஆகிறது. அதேமாதிரி ஃபுல் ஃபுல் மோடில் வைக்காமல் ஃபஸ்ட்டு மோடில் வச்சு லைட்டாக வந்து அரைச்சிக்கணும்.
பழைய ஃபோன்லேயும் வரும். அப்பப்போ நான் பார்த்துருக்கேன்.
ஸ்லோவாக ஹீட்டை வந்து கம்மியாகிற மாதிரி அரைச்சிக்கணும்.
இது சர்ச்சில் போய் தேடி பார்த்தா கிளாரிட்டி பயங்கரமாக நல்லா இருக்காது.
அப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மாவு வந்து வ வடை வந்து சூப்பராக இருக்கும்.
நான் புது ஃபோனுக்கு மாற்றி சரி பார்த்துக்கலாம்.
மாவு வந்து அழகாக வந்து சில்லுன்னே இருக்கும். நம்ம தொடும்போதே சில்லுன்னு இருக்கும். அதில் நமக்கு பச்சை மிளகாய் சோம்பு போட்டு நான் அரைச்சிருவேன். அதை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க பசங்க. அதனால் அதுக்கப்புறம் இஞ்சி மிளகு ஜீரகம் வெங்காயம் மட்டும் போட்டு எண்ணெயில் போட்டு வடையை பொரிச்சு எடுத்துட்டோன்னா வடை முடிஞ்சுது.
ஆ. நடக்குது?
அப்பளமும் ஃபஸ்ட்டே போட்டு நான் எடுத்துட்டேன். அந்த எண்ணெயில் போட்டு நான் எடுத்துட்டேன். இப்போ அப்பளம் வடை பாயசம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தது நம்ம சாதம் சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட்றது தான் அடுத்தது. குத்து விளக்கு மட்டும் ஏற்றாமல் இருந்துச்சு, அதையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட வேண்டியதான்.
நெக்ஸ்ட்டு புத்தாண்டு அதுவுமா கோயிலுக்கு போகணும் இல்லையா, அதனால் ஈவினிங் வந்து கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாமியும் கும்பிட்டுட்டு இந்த புத்தாண்டை சிறப்பாக வந்து கொண்டாடியாச்சுங்க. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கை போட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.